உலகத்துல மிக விலை உயர்ந்த திருமணம் ஒன்று இந்தியாவுல நடந்தது. ஆசியாவின் கோடீஸ்வரர் முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானிக்கும் தொழிலதிபர் வீரன் மெர்ச்சன்ட்டின் மகளால திகைப்பூட்டும் அழகு கொண்ட ராதிகா மர்ச்சன்ட்டுக்கும் திருமணம் நடந்தது. இது மூச்சடைத்து போகும் அளவிற்கு ஒரு ஆடம்பரமான கொண்டாட்டமாக இருந்தது. ஆனந்த் அம்பானியோட திருமணத்தின் மொத்த செலவு எவ்வளவு தெரியுமா? யார் இந்த ஆனந்த் அம்பானியோட மனைவி? திருமணத்துல வியக்க வைத்த தருணம் எது? அம்பானியின் புதிய மருமகள் அணிந்திருந்த ஆடம்பரமான திருமண ஆடை அதற்குள் இவ்வளவு ரகசியமா? இது பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள வீடியோவை கடைசி வரை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல நீடா மற்றும் முகேஷ் அம்பானி தம்பதியினருக்கு மூன்றாவது குழந்தையாக ஆனந்த் அம்பானி பிறந்தாரு. ஆனந்த் அம்பானி அமெரிக்காவில இருக்கிற பிரவுன் பல்கலைக்கழகத்துல தனது பட்ட படிப்பினை முடிப்பதற்கு முன்பு திருபாய் அம்பானி சர்வதேச பள்ளியில தனது கல்வியை தொடங்கினாரு. ஆனந்த் அம்பானி ரிலையன்ஸ் இன்ஸ்டிடியூட் லிமிடெடின் எரிசக்தி வணிகத்தை வழிநடத்துகிறாரு. இது அம்பானிகளின் முதலீட்டின் முக்கிய பகுதியாகும். ஆனந்த் அம்பானி எப்போதுமே ஒரு சொகுசான வாழ்க்கை விரும்புவார் என்றே கூறப்படுது. ராதிகா யார்? ராதிகா இந்திய மருந்தக நிறுவனமான என்கோர் ஹெல்த்கேர் நிறுவனத்தோட தலைமை நிர்வாக அதிகாரி வீரன் மர்ச்சன்ட்டின் மகள் ஆவார். மும்பை கதீட்ரல், பின்னர் ஜான் கோனன் பள்ளி, அதன் பிறகு எக்கோலா மாடர்ன் வேர்ல்ட் பள்ளி ஆகியவற்றில படித்தார். இதைத் தொடர்ந்து நியூயார்க் பல்கலைக்கழகத்துல அரசியல் அறிவியல பட்டம் பெற்றார். இது தவிர இஸ்பிரவா நிறுவனத்தின் விற்பனை அதிகாரியாக பணிபுரிந்தார். ராதிகா தற்போது என்கோர் ஹெல்த் கேர் நிறுவனத்தின் இயக்குனர் குழுவில பணியாற்றி வருகிறார். இது தவிர இந்திய பாரம்பரிய நடனமான பரதநாட்டியத்திலும் பல ஆண்டுகள் பயிற்சி பெற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த நிகழ்ச்சியின் விளக்க காட்சியின் போது இவர் அதிகம் பேச பொருளாக இருந்தார். ஆனந்த் அம்பானி மற்றும் தனது நீண்ட நாள் காதலியான ராதிகா மேர்ச்சனின் திருமண கொண்டாட்டங்கள் சுமார் ஓராண்டாக உலகமே வியக்கும் வகையில நடைபெற்று வருது. திருமணத்திற்கு முந்தைய கொண்டாட்டங்கள் பிரம்மாண்டமாக நடத்தப்பட்ட நிலையில ஜூலை பன்னெண்டாம் அன்று மும்பையில உள்ள ஜியோ உலக மாநாட்டு மைதானத்துல திருமணம் கோலாகலமாக நடைபெற்றது. இதுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் முதல் பிரதமர் மோடி வர ஏராளமானோர் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தினாங்க. இந்த நிலையில மூன்றாம் நாள் கொண்டாட்டமாக மங்கள் உற்சவ் நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருது. இது போன்ற திருமணம் இனி நடக்குமா என கேட்கும் அளவிற்கு மிக பிரம்மாண்டமாக தனது மகன் ஆனந்த் அம்பானியின் திருமணத்தை முகேஷ் அம்பானி நடத்தி வராரு. இவங்களோட திருமணம் உலகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. பல சர்வதேச பிரபலங்களோட வருகையினால இது இந்திய ஆடம்பர திருமணம் என்பதை தாண்டி சர்வதேச நிகழ்வாக மாறிவிட்டது. ஆனந்த் அம்பானி திருமணத்தில் அணிந்த தங்க உடையின் விலை என்ன தெரியுமா? தெரிஞ்சா மயக்கமே போற்றுவீங்க. இந்தியாவின் பணக்கார தொழில் அதிபரான முகேஷ் அம்பானி இதுவரை இந்த திருமணத்திற்கு அஞ்சாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல செலவு செய்ததாக கூறப்படுது. இது அவரின் சொத்து மதிப்புல வெறும் பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு சதவீதம் தான். இந்த ஆடம்பரமான கொண்டாட்டம் இப்போ உலகின் டாப் ஃபைவ் விலை உயர்ந்த திருமண நிகழ்வுகள்ல ஒன்றாக கருதப்படுது. விலை உயர்ந்த மற்றும் ஆடம்பரமான காட்சிகளை விரும்பும் அம்பானி குடும்பம் இதுவரை இந்தியா பாத்திராத பிரம்மாண்டமான நிகழ்வுகளை இந்த திருமணத்துல நடத்தி வருது. அவர்களோட இந்த ஆடம்பரம் ஆனந்த் அம்பானியின் திருமண உடையிலும் வெளிப்பட்டு இருக்கு. இந்த திருமண நிகழ்வுல ஒரு சர்வாணி அணிந்திருந்தாரு. இருநூறு கோடி மதிப்பிலான வைரங்கள் பதிக்கப்பட்ட இந்த உடை உலகத்திலே மிகவும் விலை உயர்ந்த உடைகளை ஒன்றாக அனைவரும் ஆச்சரியத்தில ஆழ்த்திருக்கு.
ஆனந்த் அம்பானியின் நேர்த்தியான திருமண சர்வாணி பிரபல ஆடை வடிவமைப்பாளரான சாபியாசாச்சி முகர்ஜியால உருவாக்கப்பட்டது. பிரபல ஒப்பனையாளர் சலீனா நதானி ஜூலை பதிமூணாம் அன்று இன்ஸ்டாகிராம் பதிவுல வெளிப்படுத்தினார். ஆனந்த் அணிந்திருந்த சிவப்பு நிற சர்வாணி மரகதம் மற்றும் வைர வடிங்கள் பதிக்கப்பட்டு மேலும் தங்க வேலைப்பாடுகளாலும் அலங்கப்பட்டிருந்தது. எழுநூத்தி இருபது கரட் எடையுள்ள ஒரு பெரிய மரகதத்தின் மீது குனிந்து சிறுத்தையை கொண்ட ஒரு பெரிய வைர ப்ரூ மற்றும் ஒரு ரீகல் நெக்லஸும் அவர் அணிந்திருந்தார். தங்கம் மற்றும் வைரங்களால் செய்யப்பட்ட அவரது ஆடையின் விலை இருநூத்தி பதினாலு கோடி ரூபாய்னு சொல்லப்படுது. மேலும் ஆனந்த் அம்பானி கட்டியிருக்கும் கடிகாரத்தோட விலை ஐம்பத்தி நாலு கோடியாகுமாம். இந்த திருமணம் அம்பானி குடும்பத்தோட சொகுசான வாழ்க்கையை பிரதிபலிக்கிறது. திருமணத்தோட புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் சோசியல் மீடியாக்கள்ல பரவி வருவதால இந்த ஆடம்பரமான திருமணம் இந்தியாவிற்கு அப்பால் உள்ள மக்களை வசீகரித்து ஆச்சரியப்படுத்துகின்றன. மறுபுறம் முகேஷ் அம்பானியின் மருமகள் ராதிகா மர்ச்சன்ட் வண்ண ஆடைகளால் ஜொலித்து பிரபலங்களை வியக்க வச்சாங்க. தனது திருமணத்திற்காக அபுஜானி சந்தீப் கோஸ்லா வடிவமைத்த சிவப்பு மற்றும் வெள்ளை நிற லெஹங்காவை அணிந்திருந்தாங்க. அவரது திருமணம் பனேட்டர் என்பதன் பாரம்பரிய அடையாளமாக இருந்தது. தனது குடும்ப பாரம்பரிய நகைகளை அணிந்து ஒரு இளவரசி போல திருமண கொண்டாட்டத்துல பலரது கவனத்தையும் ராதிகா மர்ச்சன்ட் ஈர்த்தார். மணப்பெண்கள் சிவப்பு மற்றும் வெள்ளை நிறத்தை அணிவது குஜராத்தி பாரம்பரியமாகும். எனும் இவங்க இவங்களோட தொடர்ந்து வரும் கொண்டாட்டங்கள்ல பல வண்ண இலைகளுடன் கைவினை கலைஞர்களால பெரும்பாலும் உருவாக்கப்பட்ட ஆடைகளை அணிந்து பலரையும் வியப்புல ஆழ்த்திருக்காங்க. எதற்கு மேலும் வண்ணங்கள் இருக்குமா என்று கேட்கும் அளவிற்கு ராதிகா மர்ச்சன்டின் ஆடைகளில் ஏராளமான வண்ணங்கள் இடம்பெற்றிருந்தன. ஆடை அலங்காரத்துல மட்டும் இல்லாம விருந்தினர்களையும் வரவேற்றது, எல்லோரிடமும் இயல்பாய் பழகியது என திருமணத்திற்கு வந்திருந்தவர்களின் அன்பையும் பெற்றார் ராதிகா மர்ச்சன்ட். இந்திய வரலாற்றுல இப்படி ஒரு திருமணம் இனி நடக்குமா என்று வியக்கும் அளவிற்கு மகன் ஆனந்த் அம்பானியின் திருமணத்தை நடத்தி முடித்துள்ளார் ரிலையன்ஸ் குழும தலைவர் முகேஷ் அம்பானி. ஆனந்த் அம்பானி திருமணத்தின் மொத்த செலவு எவ்வளவு தெரியுமா? உங்க எல்லாருக்குமே தெரியும். கோடிக்கணக்கில் பணத்தை செலவழித்து இந்த திருமணத்தை நடத்தி வராங்க. இதன் மொத்த செலவு என்ன இருக்கும் என்பது அனைத்து மக்களோடையும் கேள்வியாக இருக்கு. அந்த வகையில தற்போது திருமணத்திற்கு செலவழிக்கப்பட்ட மொத்த தொகையும் வெளியாகி இருக்கு. ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மர்ச்சன்ட் திருமணத்தின் செலவு அஞ்சாயிரம் கோடி என்றும் இது முகேஷ் அம்பானியின் சொத்து மதிப்புல பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு வீதம் மட்டுமே என்று கூறப்படுது. அறுநூறு மில்லியன் டாலர்களுக்கு சமமான அஞ்சாயிரம் கோடி ரூபாய் அமெரிக்காவில பத்து ஆஸ்கார் விழாக்களை நடத்த போதுமான தொகை என்று பலர் கூறி வராங்க. உங்களோட கருத்து என்ன? இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கும் வர டேக் கேர்.